ஏழாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் இரண்டு book back answer பார்க்கலாம். கீழ்காணும் தலைப்புகளுள் ஒன்றை பற்றி இரண்டு நிமிடம் பேசுக. காட்டு வளமே நாட்டு வளம். நாட்டில் இப்போது அடிக்கடி காட் காட்டுத்தீ நாட்டில் இப்போது காட்டுத்தீ அடிக்கடி ஏற்படுவதை அறிகிறோம். மழைக்காடுகளிலே காட்டுத்தீ பரவி பெருமளவு பகுதிகளை நாசமாக்கிக் கொண்டிருக்கிறது. நம் நாட்டில் தற்போது வறட்சி நிலவுவதால் காடுகள் இலகுவாக தீப்பிடித்து எரிகின்றன. நமது நாட்டின் காட்டு வளம் முன்பு அதிக அளவில் காணப்பட்டது. ஆனால் காடுகள் வேகமாய் அழிக்கப்பட்டு விட்டதால் காட்டு வளம் பெருமளவில் குறைந்து போயுள்ளது. காட்டு வளம் குறைந்தால் நாட்டு வளமும் நாசமுறும். காட்டின் பயன்கள். ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கும் மேம்பாட்டிற்கும் வனவளம் மிகவும் முக்கியமானதாகும். மரங்கள் நம் வாழ்வோடும் மத மதத்தோடும் பண்பாட்டோடும் இணைந்துள்ளன. காங்கோ மற்றும் அமேசான் போன்ற வெப்பமண்டல காடுகளில் மழை அதிகமாய் பெய்ய காரணம் அங்கு மரங்கள் நிறைந்திருந்ததா நிறைந்திருப்பதுதான். காடுகள் வழியாய் பொதுவாய் இருவிதமான பயன்களை பெற்று கொண்டிருக்கிறோம். நமக்கு தேவையான மரம், மருந்து பொருள், தேன், பழங்கள் போன்ற அத்தியாவசியமான பொருட்களை காட்டிலிருந்து பெற்று கொண்டிருக்கிறோம். நாம் ஆரோக்கியமாக வாழ மரங்கள் கரிம காற்றை உட்கொண்டு நமக்கு தேவையான உயிர்வளி காற்றை வெளியிடுகிறது. நமது சுற்றுப்புற சூழ்நிலை பாதுகாத்து வருகின்றன. நமது காட்டிலுள்ள கால்நடைகளுள் ஏறத்தாழ ஆறில் ஒரு பங்கு விலங்குகளும் தீவனத்திற்கு காடுகளையே நாம் காடுகளையே நாம் முழுவதும் எதிர்பார்த்துள்ளோம். காகிதம், ரப்பர், தீக்குச்சி, விளையாட்டுக் கருவிகள், பொம்மைகள் போன்றவை தயாரிக்க தொழிற்சாலைகள் தங்கள் மூலப்பொருட்களாக காடுகளையே நம்பியுள்ளன. சந்தனம், கிராம்பு போன்ற மணமிக்க பொருட்கள் மரத்திலிருந்து கிடைக்கின்றன. யூக்கலிப்டஸ் தைலத்தை மரத்திலிருந்து எடுக்கிறார். எதிர்பாலுக்குரிய பெயர்களை எழுதுக. மகளிர், ஆடவர், பெண், ஆண், சிறுவன், சிறுமி, அரசன், அரசி, மாணவன், மாணவி, தோழி, தோழன். படத்திற்குரிய பொருத்தமான பாலை எழுதுக. ஒன்றன்பால், ஆண்பால், ஒன்றன்பால், பெண்பால், பலர்பால், பலவின்பால். பிழையை திருத்தி சரியாக எழுதுக. கண்ணகி சிலம்பு அணிந்தாள். கண்ணகி சிலம்பு அழி அணி அணிந்தாள். அணிந்தான் இருக்கு, சரியானது அணிந்தாள். கோவலன் சிலம்பு விற்க போனாள். போனாள் இருக்கு, இல்லை எடுத்துட்டு இன் போடணும். இதை தனியாக நீங்கள் சென்டென்ஸாக எழுதணும். கோவலன் சிலம்பு விற்க போனான், இன் எழுதணும். அடுத்தது வந்து அரசர்கள் நல்லாட்சி செய்தார். செய்தார் இருக்கு, செய்தார்கள். நீங்கள் சென்டென்ஸாக எழுதும்போது அரசர்கள் நல்லாட்சி செய்தார்கள். பசு கன்றை ஈன்றன. ஈன்றன இருக்குது, அது தப்பு, ஈன்றது. பசு கன்றை ஈன்றது அப்படி எழுதணும். மேகங்கள் சூழ்ந்து கொண்டது. கொண்டது கிடையாது, கொண்டன. மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. குழலி நடனம் ஆடியது. ஆடியது தப்பு, குழலி நடனம் ஆடினாள்.
கடிதம் எழுதுக. நீங்கள் சென்று வந்துள்ள சுற்றுலா குறித்து உங்கள் நண்பனுக்கு கடிதம் எழுதுக. ஃபஸ்ட்டு உங்கள் பேர், உங்கள் வீட்டு நம்பர், தெரு, அட்ரஸ் எழுதிக்கிடுங்க. அப்புறம் ஆருயிர் நண்பா வணக்கம். இங்கு அனைவரும் நலம். அதுபோல் அம்மா, அப்பா, தங்கை, தம்பிகள் அனை ஆகியோர் நலன் குறித்து எழுதுக. நான் என் வகுப்பு மாணவர்களுடன் தஞ்சை நகர் சென்று வந்தேன். அது குறித்து இக்கடை கடிதத்தில் எழுதுகிறேன். எங்கள் வகுப்பு மாணவர்கள் நாற்பது பேரும் பேருடனும் வகுப்பாசிரியர், தமிழாசிரியர் அன்று டேட் போட்டுக்கிடுங்க. அன்று புறப்பட்டு சென்றோம். மறுநாள் ஐந்து மணிக்கெல்லாம் தஞ்சாவூரை அடைந்தோம். ஒரு விடுதியில் தங்கி பின்னர் ஆசிரியர்களுடன் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவிலுக்கு சென்றோம். மலைகள் இல்லா ஓர் இடத்தில் எவ்வளவு பெரிய கற்கோவில், அதுவும் உலக புகழ்பெற்ற கோவில். ஒற்றைக்கால் நந்தி உள்ளங்கவர்ந்தது. ராஜராஜ சோழன் பெருமைக்குரிய கலையின் அருமைக்கும் அஃது ஒரு கலைக்களஞ்சியமாகும். தஞ்சை சரஸ்வதி மகால் அறிவு கோயில் கோவில். மருத்துவ அறிஞர்கள் நூல்கள் அங்கு அதிகமாய் உள்ளன. தஞ்சாவூர் பயணத்தின் நினைவாக தலையாட்டு பொம்மை வாங்கி கொண்டு மறுநாள் காலை வீடு வந்து சேர்ந்தோம். இப்படிக்கு உன் அன்பு நண்பன் போட்டு பேர் போட்டுக்கிடுங்க. அடுத்து மொழியோடு விளையாடுக. வட்டத்தில் உள்ள எழுத்துக்களை பயன்படுத்தி சொற்கள் அமைக்க. கல், புல், பல், இலை, கலை, இயல்பு, கடன், கடல், கடலை, தை, இலை. அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொற்கள் அமைக்க. எடுத்துக்காட்டு வந்து வாழை கூட்டல் காய் வாழைக்காய். இதே மாதிரி வேறு சொல் அமைக்கணும். தயிர் கூட்டல் சோறு தயிர் சோறு. குருவி கூட்டல் கூடு குருவிக்கூடு. கொய்யா கூட்டல் பழம் கொய்யாப்பழம். விளையாட்டு கூட்டல் போட்டி விளையாட்டு போட்டி. பாட்டு ப்ளஸ் போட்டி பாட்டு போட்டி. அவரை ப்ளஸ் காய் அவரைக்காய். விளையாட்டு ப்ளஸ் திடல் விளையாட்டு திடல். வாழை ப்ளஸ் பழம் வாழைப்பழம். பறவை ப்ளஸ் கூட்டம் பறவை கூட்டம். கொய்யா ப்ளஸ் காய் கொய்யாக்காய். விடுத விடுகதைகளுக்கு விடை எழுதுக. மரம் விட்டு மரம் தாவுவேன் குரங்கு அல்ல. வளைந்த வாலுண்டு புலி அல்ல. கொட்டைகளை கொறிப்பேன் கிளி அல்ல. முதுகில் மூன்று கோடுகள் உடையவன் நான் யார்? அணில். என் பெயர் மூன்று எழுத்துக்களை கொண்டது. முதலெழுத்தை நீக்கினால் மறைப்பேன், இரண்டாம் எழுத்தை நீக்கினால் குறைப்பேன், மூன்றாம் எழுத்தை நீக்கினால் குதிப்பேன். நான் யார்? குதிரை. வெள்ளையாய் இருப்பேன் பால் அல்ல. மீன் பிடிப்பேன் தூண்டில் அல்ல. தவம் இருப்பேன் முனிவர் அல்ல. நான் யார்? கொக்கு. நன்றி. Please subscribe my channel.